பேரவைத் தலைவர்களே, கிணத்துக்கடவு தொகுதி மதுக்கரை ஒன்றியம் திருமலை பிள்ளைபாளையம் வழுக்கல் கிராமத்தில் அமைந்துள்ள அந்த அணை நீண்ட நெடுங்காலம் ஆக இருக்கக்கூடிய அணை. ஒரு இருநூறு ஏக்கர் பாசனம் பெறுவது. இப்பொழுது அது பழுதுபட்டிருக்கிறது. அதை சீர் செய்வதற்காக ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. நிதி நிலைமைக்கேற்ப எடுத்துக்கொள்ளப்படும். ஆன்மீக உறுப்பினர் அவர்களே, ஸ்தலபுராணத்தை வெகு வடிவாக சொல்லிட்டார். ரெண்டு அணைகள், தாள தாளக்கரையில் ஒரு அணை கட்டப்படுகும். ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீடு தயார்பட்டிருக்கிறோம். அடுத்து வெள்ளத்தடுப்புகளுக்கு தான் தற்போது சொன்ன ஒரு ஒரு ஐநூறு அணை வெள்ளத்தடுப்பு பணி, சுவர் கட்டும் பணி, அதற்கு ஏழு கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்கள் காட்டில் மழை பொழிகிறது.
தூர் வாரணும், தடுப்பணை வேணும், அவ்வளோதான்.
மூன்று தடுப்பணைகள் கட்டப்படும் என்று அவர் தொகுதிக்கு நான் இப்போது வாக்குறுதி கொடுத்துருக்கேன். எஸ்டிமேட் தயார் பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு மேலே கேட்டிங்கன்னா பேராசை.
இல்லை, அதில் ஒரு பையன் சொன்னா அவன் பேர் என்னன்னு எழுது. மாண் மாண்புமிகு உறுப்பினர் தியாகராஜன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, நமது நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் இருந்து மழைக்காலங்களில் வீணாகும் தண்ணீரை வாய்க்கால் அமைத்து நமது முசிறி சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட தாத்தையங்கார்பேட்டை ஒன்றியத்தில் மகாதேவி ஏரிக்கு கொடுத்தால் மிக விவசாயிகள் ஐம்பதாயிரம் பேர் பயனடைவார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கருணையுள்ளத்தோடு பரி பரிந்துரைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நல்ல திட்டம் தான் மாண்பு பேரவையில். இப்போ சொல்கிறத முன்னே சொல்லிக்கிற கூடாதா? என் டிமாண்ட் வரப்போகுது.
அமைச்சர் அவர்கள்
பேரவைத் தலைவர்களே, நான் பை எலெக்ஷன் வந்தப்போ அந்த ஊரை பார்த்தேன். அதனால் எனக்கு வழியும் தெரியும். மாண்புமிகு மணி அவர்களுடைய கோரிக்கை அக்கறையோடு கவனிக்கப்படும்.
நிறைவேற்றப்பட்டது. நன்றி. மாண்புமிகு உறுப்பினர் அம்பேத்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வந்தவாசி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரணமல்லூர் ஒன்றியம் வல்லம் கிராமத்தில் ஆரம்பிக்கப்பட்டு வல்லம், ஆராசூர், தென்சந்தமங்கலம், கீழ்சாத்தமங்கலம், செம்பூர், சென்னாவரம், மருதாடு, கீழ்கொடுங்காலூர், உளுந்தை போன்ற வழியாக சுகநதியாறு சென்று கொண்டிருக்கின்றது. அந்த சுகநதியாரை நம்பி நாற்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாய மக்கள் நெல் மற்றும் கரும்பு கொள்முதல் செய்கிறார்கள். சுகநதி ஆறானது நாற்பது கிலோமீட்டர் கடந்து மதுராந்தக ஏரிக்கு செல்கிறது.
இல்லை, அதில் என்ன வேணுங்கிறத மட்டும் கரெக்டாக சொல்லு.
அந்த சுகநதி ஆறை தூர்வாரி தேவைப்படும் இடங்களில் தடுப்பணை விவசாய மக்களுக்கு நீராதாரம் பெருக்க வேண்டும்.
தூர்
மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதி நல்லூர் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். நிச்சயமாக அந்த கோரிக்கையை ஏற்று செய்து தருவார் என்று வந்தவாசி தொகுதி மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
இல்லை, எல்லாருக்கும் பாசிட்டிவ் தான். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இவர் ஒரு பெரிய வேலை பண்ணுறாரு. இவர் என்னமோ என் சொந்த ஊர் வேறு ஊர் சொல்கிறார், காட்பாடிக்காரன் கோவத்தை ஓட்டுறாரு. ஆகையினால மாண்புமிகு உறுப்பினர் சொன்னதும் எனக்கு தெரியும். காரணம், அந்த தொகுதியில் ஒரு முறை நான் பாராளுமன்றத்தில் நின்றவன். எனவே அவர் சொன்ன அடையாளங்கள் தெரியும், கவனிக்கப்படும். பேரவைத்தவர்களே, போன முறை பட்ஜெட்டுக்கு வர முன்னாலே உங்கள்கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்து என்கிட்ட கொடுத்தேன்னாரு. நான் அதை கவனிச்சிருப்பேன். ஆனால் அது கீழே அவர் கையெழுத்து போடாமல் கொடுத்தாரு. யார் கொடுக்குறது எனக்கு தெரியல. ஆகையினால் இப்போ கையெழுத்து போட்டு கொடுத்தேன். பேரவைத் தலைவர்களே, குறிப்பாக திருவனந்த நம்முடைய உறுப்பினர் சொன்ன கால்வாய் மட்டுமல்ல, பொதுவாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓடுகிற ஆறுகளெல்லாம் கடந்த பெருமழையால் கரைகள் அடிக்கப்பட்டு தெருவுக்கும் கரைக்கும் ஆற்றுக்கும் வித்தியாசம் தெரியாத நிலைமை இருக்கிறது. இதை ஒரு பெரும் முயற்சி எடுத்து பெரும் திட்டத்தோடு ஒவ்வொரு ஆற்றுக்கும் கால்வாய் அமைத்தால்தான் நாஞ்சில் நாடு வளமாக இருக்க முடியும். எனவே மாண்புமிகு உறுப்பினர் சொன்னதை தனி கவனமாக செலுத்தி என்னவென்று கேட்டு நாளைக்கு சொல்லுகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெஞ்சால் புயலின் காரணமாக தென்பெண்ணையாறு மிகப்பெரிய அளவிலே வெள்ளப்பெருக்கெடுத்து பல்வேறு கடலூர் மாவட்டங்களிலே பல்வேறு சேதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அதை தடுக்கும் விதமாக தென்பெண்ணை ஆற்றிலே தடுப்பணைகள் கட்டப்படுமா? குறிப்பாக என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் தொகுதிக்கு தென்பெண்ணை ஆற்றிலிருந்து கால்வாய் பாசனமாக இருக்கின்ற உபரி நீர் தன்னையை வெறையூர் மற்றும் ப பல்வேறு கிராமங்களுக்கு நீடிப்பு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருக்கிறது. அதை செய்ததால் இந்த உபரி நீர் அந்த கிராமங்களுக்கு செல்வதற்கு வா வாய்ப்பாக இருக்கும், வெள்ள சேதம் ஏற்படாது. அதே போல் தடுப்பணைகள் கட்டுவதற்கு உலக வங்கியின் நிதியை பெற்று ஆயிரத்துக்கு மேற்பட்ட தடுப்பணைகளை அரசு கட்டுமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவரே, மாண்புமிகு உறுப்பினர் சொன்னது போல் சாத்தனூர் அணையில் காலத்து இந்த சாத்தனூர் அணையில் வெள்ளக்காலத்தில் ஏற்பட்ட ஒரு விபரீதத்தை நினைத்து அப்படி மறுபடியும் ஒரு பெருவெள்ளம் வந்தால் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்வது என்பதற்காக ஒரு தனி ஸ்கீமை போட்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் மாண்புமிகு அவர்களுடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்னது நியாயமான கோரிக்கை. நம்மிடத்தில் இருக்கிற ஒரே ஒரு நதி வற்றாத நதி, தமிழ் மண்ணிலே தோன்றி தமிழ் மண்ணிலே மறைய போகிற ஒரு நதி, அது ஒன்றுதான். அது வற்றாத ஜீவ நதி.
ஆனால் இப்பொழுது வெள்ள ஒரு காலங்களில் கட்டப்பட்டிருக்கிற கூடைமேல் அணைக்கட்டு, நதி ஒன்று அணைக்கட்டு, இந்த அணைக்கட்டுகள் எல்லாம் தண்ணீரை நிறுத்தியது. அதையும் தாண்டி பெருமழை வருகிற பொழுது இந்த முறை சீரழிந்திருக்கிறது. நானும் சென்று பார்த்திருக்கிறேன். ஆகவே மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்னதும் மிக அத்தியாவசியமாக முன்னுரிமை கொடுத்து செய்யப்பட வேண்டும் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சரவணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கலசபாக்கம் சட்டமன்ற தொகுதி மேல் சோழங்குப்பம் மிருகண்ட நதி அணை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த அணையை அந்த தொகுதிக்கு வழங்கினார்கள். அந்த அணை திறக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை எந்த பராமரிப்பும் இல்லாமல் சீரழிந்திருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு அந்த அணையை சீரமைத்து தருவாரா என்று கேட்காமல் கோரிக்கையாக வைத்து அமர்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, அந்த அணையை பற்றி முழுதும் தெரியும். மாண்பு உறுப்பினர் இந்த கேள்வி கேட்காவிட்டால் கூட இந்த ஆண்டு அந்த அணையை சீர்படுத்துகிற முயற்சியை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். தலைவரே, இங்கே இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாம் தங்கள் தொகுதியில் ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும், ரெண்டு தடுப்பணை கட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள். நியாயம். நான் கூட பார்த்தேன், ஒரு தடுப்பணை கட்டினால் ஒரு மைல் நீளத்துக்கு தண்ணீர் ஆண்டு கணக்கில் இருக்கிறது. பக்கத்தில் இருக்கிற கிணற்றிலெல்லாம் நீர் விட்டு குடிநீர் பிரச்சனை, பயிர் பிரச்சனை எல்லாம் சேர்ந்து போகிறது. ஆகையினால் தான் எல்லா உறுப்பினர்களும் தடுப்பணையை கட்ட வேண்டும் என்று உறுப்பினர்கள். அட்லீஸ்ட் ஒரு உறுப்பினர்களுக்கு ஒரு ஒன்று அல்லது ரெண்டு தடுப்பணையாவது கட்டலாம். அதை நம்முடைய தென்னரசு அவர்கள் அது நியாய முது அவர் அனுமதித்தால் இந்த ஆண்டே எடுத்துக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நெய்வேலி சட்டமன்ற தொகுதி திருவாமூர் ஊராட்சியில் காமாட்சிப்பேட்டை கிராமத்தில் ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. என்எல்சி நிறுவனத்தால் அந்த நிலத்தடி நீரும் குறைந்து கொண்டே வருகிறது, குடி தண்ணீரும் உப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் சரி செய்வதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த பகுதியிலே கெடிலம் ஆற்றின் குறுக்கே ஒரு தடுப்பணையை கட்டுவதற்கு ஆவண செய்வாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இலாக்காவில் பெரிய கோரிக்கையே தடுப்பணை தான் இப்போ வந்திருக்கிறதால அது இல்லைன்னு சொல்ல. ஆனால் வருகிற நிதி நிலை எனக்கு இலாக்காவுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியை வைத்து பார்த்தால் அங்கொன்று இங்கொன்று தான் கட்ட முடிகிறதே தவிர எல்லா உறுப்பினருடைய ஆசைகளையோ அல்லது விருப்பத்தையோ நிறைவேற்ற முடியவில்லை. எனவே தான் நான் சொன்னேன், சில நேரங்களில் எனக்கு டீட்டெயிலாக பிறகு தெரியும், நான் படிக்கும்போதே தெரியும் எனக்கு இங்கே கட்டணும்னு. அதில் சில பேர் கட்ட வேண்டும் என்றாலும் நிதி நிலைமை சரியில்லை. ஆகையினால் தான் தென்னரசை நான் துணை கழைத்தேன் உங்கள் முன்னாலே கூட.
முதலமைச்சரிடத்திலே கூட நான் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன், எல்லா உறுப்பினர்களும் அணை கட்டுவது, ஒரு காலத்தில் எங்கள் ஊர் அணை கட்டு என்பார்கள். அணை கட்டுகிற பிரச்சனை போய்விட்டது. தடுப்பணை கட்டுவதுதான் பிரச்சனை. அது தடுப்பணை கட்டுவது தான் சாலை சிறந்ததாக இருக்கிறது என்பது கூட என்னுடைய அனுபவத்திலே நான் கண்டிருக்கிற உரிமை. ஆகையினால் இது குறித்து தனியாக முதலமைச்சர் நான் பேசுவதை தெரிவித்துக் கொள்கிறேன்.